ஷூட்டிங் தொடர்ந்து இதே கெட்டப்பில் இருக்கேன். போலீஸ் கெட்டப்பு தான், ஆனால் கண்ணாடி போட்டிருக்க மாட்டேன், இப்போ போட்டுட்ருக்கேன். But shooting spot night effect fire camp போட்டு உக்காந்துருக்கேன். சீனே இதுதான் ஃபயர் கேம்ப்பு. இந்த பக்கம் லைட்டிங் இருக்குது, அங்கே கேமரா இருக்குது, இவ்வளோ பேர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நைட் எஃபெக்ட் சீன் இன்றைக்கும் ஒசூரில் தான் இருக்கேன். ஷூட் முடிச்சுட்டு தான் கிளம்பணும். ஏன்னா இதுக்கப்புறம் அடுத்தடுத்த ப்ராஜெக்ட் போக வேண்டியது, ஓகேங்களா?
படத்துடைய பேரு மாற்றம்.
இது நைட் எஃபெக்ட் சீனுன்றதுனால இங்கே உக்காந்துருக்கேன். இன்னும் ஒரு 2-3 கேரக்டர் இங்கே வருவாங்க. இங்கே ஸ்மோக் போட வேண்டியிருக்கு பின்னாடி பேக்ரவுண்டில், அதனால அதுக்கான வேலை அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ஸ்மோக் முடிச்ச அப்புறம் தான் ஷாட் வரும். மானிட்டர் அங்கே இருக்குது, கேமரா இங்கே இருக்குது, லைட்டிங் இங்கே இருக்குது, ஆர்டிஸ்ட் எல்லாம் அங்கே இருக்காங்க. நானும் இங்கே தான் உட்காந்துருக்கேன். பட் ஃபயரே முடிஞ்சிடும் போல இருக்கு. ஃபயர் கேம்ப்னா எரியணும்ல, அது பற்ற வச்சுட்டு ஸ்மோக் ரெடி ஆகலன்னு இன்னும் போயிட்டுருக்கு. நைட் எஃபெக்ட் இருக்கிறதுனால ஃபுல்லாக இருட்டு தான், ஃபுல்லாகவே தோப்பு. நீங்கள் பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது, எதுவுமே தெரியாது, அவ்வளோ தோப்பு. தோப்புக்கு நடுவில் ஃபாரஸ்ட்டு கிடையாது, இது தோப்பு தான் ஃபுல்லாகவே.
ஆ சரி.
அந்த தோப்புக்குள்ளே ஒரு ஃபயர் கேம்ப்பு, ஃபயர் கேம்ப் ஆண்ட சீனு. அந்த சீனில் தான் இப்போ பண்ணுற மாதிரி. தனியாக தொடர்ந்து இதே போலீஸ் கெட்டப்பில் போட்டுட்ருக்கேன் வீடியோஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும்.
இப்போ ஒரு
பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் இருட்டாக இருக்குமே மூஞ்சி, இந்த பக்கம் கொஞ்சம் மூஞ்சி கொஞ்சம் கிளியராக பார்த்துக்குங்க.
யாயும் யாயும் யாராகிறோ
அந்த வால் முடிஞ்ச அக்ரிமெண்ட்டு வந்துடலான்ட்டு அது வேண்டாம், அது அப்படியே விடுங்க, பிரச்சனை இல்லை. ஓகே, கொஞ்சம் லைட்டு பின்னாடி போயிட்டீங்கன்னா லைட்டும் தெரிஞ்சிடும்.
ஆ ஓகே. அது என்ன வெப்சைட் அது?
மைக் இல்லாதனால அவ்வளோ தெரியாது,
Okay okay okay. ஆ ஆ சரி.
மைக்கெலாம் நோ மைக். ஸோ உங்களுக்கு நான் வாய்ஸ் தான் கேட்கும், கிட்ட வந்தால் தான் வாய்ஸ் கேட்கும்.
ಈಗ ಹೋಗುತ್ತ ಒಳಗಡೆ.
ஏன்னா மைக் போடாமல் தான் பேசியிருக்கேன் லைவ்ல. ஃபயர் கேம்ப் சீனு கேமரா எல்லாம் வச்சுட்டு ரெடியாக இருக்காங்க.
ಶಾಮರಿಯಾನಂದ, ಹಲೋ, ಶಾಮರಿಯಾನಂದ, ಹಲೋ,
சீன் இப்போ ஸ்டார்ட் ஆகிடும்.
ஆ
நைட் எஃபெக்ட் லைட்டு பண்ணியிருக்காங்க. இந்த லைட்டிங் பார்த்தீங்கன்னா night effect light fire camp.
ನಿಮ್ಗೆ ಯಾರನ್ನ
இது இன்னும் கொஞ்சம் ஃபயர் பண்ணுவாங்க. இப்போ ஸ்டார்ட் ஆகணும், ஸ்டார்ட் பண்ணுவாங்க.
ಕೊಡಬಾಡ್ರಿ.
சரி.
Thank you friends. லைவ்ல வந்த அன்பு உள்ளங்கள் உங்கள் கமெண்ட் படிக்கலன்னு நினைக்காதீங்க. ஷூட்டில் இருக்கிறதால வேறு ஒன்றும் இல்லை, அதே ஒரு லைவ் போட்டுக்கலாம் தான் படிக்கல தவிர வேறு ஒன்றுமே கிடையாது. பார்த்தீங்கன்னா தெரியும், இப்போ ஸ்மோக் ரெடி ஆயிடுச்சுன்னா சீன்ஸ் ரெடி ஆகிடும். அந்த ஸ்மோக் போட்டாச்சுன்னா அடுத்த சீன் தான் இங்கே ஷூட்டு. கேமரா
சார் ஸ்மோக் ஓகேவா?
ஸ்மோக் போட்டாச்சான், அப்போது ஸ்டார்ட் ஆகிடும்னு நினைக்கிறேன். எனிவே லைவுக்கு வந்த அன்பு உள்ளவங்களுக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். Take care, bye.